ஒரு குழந்தை, ஒரு ஆசிரியர், ஒரு புத்தகம் மற்றும் ஒரு பேனா உலகையே மாற்றும். மலாலா யூசுப்சாய், நான் மலாலா புத்தகத்திலிருந்து. சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு மற்றும் டவர் ரீட்ஸ் வாசிப்பு குழுமம் இணைந்து நடத்தும் டவர் ரீட்ஸின் 100வது வார இலக்கிய விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் எழுத்தாளர் மற்றும் வாசக பெருமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அடுத்து இலக்கிய விழாவின் முதல் நிகழ்வாக வரவேற்புரையாற்ற ரா.காமாட்சி, டவர் ரீட்ஸ் துணை ஒருங்கிணைப்பாளர் அவர்களை அழைக்கிறேன்.
அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல் என்ற திருவள்ளுவரின் மறையை கூறி அகமலர்ச்சியோடு என் உரையை துவங்குகிறேன். சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு மற்றும் டவர் ரீட்ஸ் வாசிப்பு குழுமம் இணைந்து நடத்தும் 100வது வார இலக்கிய விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் எங்கள் சார்பாக வரவேற்பதில் பேரன்பும் பெருமகிழ்வும் அடைகின்றோம். கிராமிய வாழ்வியல் சிந்தனைகளை தம் கவிதைகளில் வெளிப்படுத்துபவர் என்ற பெருமைக்குரிய கவிஞர் திரு வெயில் அவர்களையும், உணர்வு தீவிரமான கவிதைகளை எழுதி கவிதை இயலுக்கு புது வடிவம் கொடுத்த கவிஞர் திரு சோ விஜயகுமார் அவர்களையும் டவர் ரீட்ஸ் சார்பாக வரவேற்கின்றோம். தமிழகத்தின் மேற்கு பகுதியின் இலக்கிய பங்களிப்பில் தவிர்க்க முடியாத தடத்தை பதித்த எழுத்தாளர் திரு என்.ஸ்ரீராம் அவர்களையும், கதைகளின் மூலம் சமூக நிகழ்வுகளை படம் பிடித்து காட்டும் எழுத்தாளர் திரு கார்ல் மார்க்ஸ் அவர்களையும் டவர் ரீட்ஸ் சார்பாக வரவேற்கின்றோம். பெண்ணிய சிந்தனைகளை தன் சிறுகதைகள் மூலம் வெளிப்படுத்தி பரவலாக இலக்கிய கவனம் பெற்று வரும் திருமதி எழுத்தாளர் திருமதி ஜா.தீபா அவர்களையும், தனது எழுத்துக்களால் இலக்கியத்திற்கும் திரையுலகிற்கும் தொடர்பை உருவாக்கிய எழுத்தாளர் திரு சங்கர்தாஸ் அவர்களையும் டவர் ரீட்ஸ் சார்பாக வரவேற்கின்றோம்.
இலக்கியத்திற்கு ஒரு இயக்கம் வேண்டும் என்றார் கானா சுப்பிரமணியம். அவ்வாறு இயக்கத்தை உருவாக்க முடியாவிடினும் இந்த டவர் ரீட்ஸ் என்னும் வாசிப்பு குழுமத்தை உருவாக்கி இன்று வரை சிறப்பாக நடத்தி வரும் ஒருங்கிணைப்பாளர் திரு கிருஷ்ணகுமார் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். வாரந்தோறும் வருகை புரிந்து டவர் ரீட்ஸ் வாசிப்பு குழுமத்தை உயிர்ப்புடன் நடத்தி கொண்டிருக்கும் வாசக பெருமக்களையும் எழுத்தாளர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி காமாட்சி வரவேற்புரை ஆற்றியமைக்கு. டவர் ரீட்ஸ் தொடங்கியதன் பின்னணி குறித்து ஓரிரு வார்த்தைகள் பேச டவர் ரீட்ஸ் ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணகுமார் அவர்களை அழைக்கிறேன். அதைத் தொடர்ந்து டவர் ரீட்ஸ் வாசிப்பு குழுமம் பற்றிய காணொளி உங்களது பார்வை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வேறு மைக்கில் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாதிரி பதட்டம் அதிகமாக இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்கேயாவது ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சிடுங்க. ரொம்ப நன்றி சார். டவர் ரீட்ஸ் வந்துட்டு படிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இலக்கியத்தில் வந்துட்டு நிறைய நிறைய பேர் வந்துட்டு படிக்காமலே இருக்காங்க. இலக்கியமே வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இங்கே வந்துட்டு போற்றப்படுது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துட்டு எப்பயுமே தமிழில் இருக்குது. ஆனால் தமிழில் பார்த்திங்கன்னா நிறைய நல்ல எழுத்தாளர்கள் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களோட வாழ்க்கையை பார்த்தோம்னா இலக்கியம் சார்ந்தே இருக்காது. அவங்களோட வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப கஷ்டமானதாகவே இருந்திருக்கும். அதனாலேயே வந்துட்டு சரி வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தொடர்ந்து நம்ம அதை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசையிலையும் ஆரம்பித்தது தான் டவர் ரீட்ஸ். அது இப்போது 100வது வாரம் வரும்னு நான் ஆரம்பிக்கிறப்போ கொஞ்சமும் நினைக்கல. 100வது வாரம் வந்துருச்சு, இன்னமும் நிறைய வரணும்.
நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு மதியம் 2 மணியை நெருங்கி கொண்டிருக்கிற போது வாழ்த்துரை வழங்குவதெல்லாம் உச்சகட்ட அராஜகமாக இருக்கும். நான் காலையில் முதலில் பேசியிருக்க வேண்டியது, ஆனால் வேறொரு நிகழ்ச்சி கலந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தால் இந்த நிகழ்ச்சி இப்பொழுது கடைசி தருணத்திற்கு வந்திருக்கிறது. உண்மையில் நாங்கள் எத்தனையோ நிகழ்ச்சிகளை நடத்தியிருந்த போதும் கூட இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அதாவது இவ்வளவு இளைஞர்கள் தொடர்ந்து வாசிக்கக்கூடிய அல்லது இலக்கியத்தின்பால் சிந்தனையின்பால் நம்பிக்கை கொண்ட இளைஞர்கள் 100 வாரமாக அண்ணாநகர் டவர் பார்க்கில் இந்த டவர் ரீட்ஸ் என்கிற ஒரு குழுமத்தை உருவாக்கி இடைவிடாமல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புத்தகங்களை வாசிப்பதற்கும் அதை பற்றி உரையாடுவதற்கும் மட்டுமே கூடியிருந்திருக்கிறார்கள் என்பது சென்னை போன்ற ஒரு நகரத்தில் சாதாரண விஷயம் அல்ல. இன்னொன்று, ஒரு காரியத்தை 100 வாரம் இடைவிடாமல் செய்வது என்பது அதுவும் சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்றால் ஒரு 10 வாரம் கூடினாலே இவனை என்ன எதுக்கு பார்க்கணும்னு 11வது வாரம் நமக்கு தோண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதில் பல சண்டைகள் வந்துடும். அப்புறம் அந்த ஒரு குழு வந்து பல குழுக்களாக பிரிஞ்சிடும். இப்படியெல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகளை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் வாசிப்பின் பால் நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த 100வது நிகழ்ச்சியை அவர்கள் ஒரு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று இங்கே டவர் ரீட்ஸை சேர்ந்த வினோதினி அவர்கள் வந்திருக்கிறார். அவர்தான் முதலில் என்னிடம் கேட்டார். ஏனென்றால் அவரை சென்ற முறை நாங்கள் உலக புத்தக தின விழாவின் போது இங்கே பேனலிஸ்டாக அழைத்திருந்தோம். அவர் இந்த 100வது நிகழ்ச்சியை நாம் இங்கே சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழுவோடு சேர்ந்து நாங்கள் நடத்த விரும்புகிறோம் என்று சொன்னபோது அதை நான் மனமுவந்து அதை நான் ஏற்றுக்கொண்டு அதை தொடர்ந்து டவர் ரீட்ஸை சேர்ந்த நண்பர்கள் தொடர்ச்சியாக இது தொடர்பாக சந்தித்தார்கள், உரையாடினார்கள். இந்த நிகழ்ச்சியை எப்படி வடிவமைப்பது என்று தமிழின் மிகச்சிறந்த 6 ஆளுமைகள் இன்றைக்கு, அதுவும் ஒரு 21ஆம் நூற்றாண்டினுடைய மிக முக்கியமான படைப்பாளிகள் இந்த அரங்கில் மிகவும் ஒரு இன்றைக்கு நாம் இலக்கியத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பல பிரச்சனைகளை மிக ஆழமாக இங்கு உரையாடினார்கள். உரையாடல்கள் இல்லாத வாசிப்பு என்பது அர்த்தமற்றது என்று நம்பக்கூடியவன் நான். படித்ததை புரிந்து கொள்வதும் புரிந்து கொண்டதன் அடிப்படையில் தொடர்ந்து படிப்பதற்கும் இதுபோன்ற சந்திப்புகள் மிக மிக அவசியம். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் புத்தக வெளியீட்டு விழாக்கள் தான் பெரும்பாலான இலக்கிய நிகழ்ச்சிகளாக இருக்கின்றன. அது ஒரு சம்பிரதாயமாகவும் அது நடக்கின்றன. ஏனென்றால் எந்த எழுத்தாளருக்காக அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகிறதோ அவருடைய மனம் புண்பட்டு விடக்கூடாது, அவரை சார்ந்திருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய குடும்பத்தினருடைய மனம் புண்பட்டு விடக்கூடாது. பெரும்பாலும் நிறைய ஃபேமிலியிலேருந்து வருவாங்க. சில புத்தகங்கள்லாம் வெளியீட்டு விழாவுக்கு போகிறப்ப என்ன இப்படி எழுதிக்கிட்டு இருக்காங்க, இதை வந்து நம்ம ஏதாவது ஒரு இன்றைக்கி ஒரு விமர்சனத்தை வச்சிடணும்னு போவேன். முன்னாடி பார்த்தா ஒரே ஃபேமிலி மெம்பராக உட்காந்துருப்பாங்க. ஒரு மாதிரி வந்து மனசு சங்கடப்பட்டுரும். அப்புறம் வந்து இவருடைய மொழி வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு தனித்தன்மை இருக்குது, தீவிரம் இருக்குன்னு சில பொதுவான வாக்கியங்கள்லாம் இருக்குது. அது ஒரு டிக்ஷனரி வச்சுருக்கேன், அதை அப்படியே கொஞ்சம் முன்ன முன்ன பார்த்து அவங்களும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, திட்டிடாத, அவ்வளோதான் மேட்ரு, சரிங்களா? அப்படி இல்லாமல் உண்மையிலேயே நம்ம படிக்கிற எழுதுகிற விஷயங்கள் இப்போ வந்து நிறைய பேரை நான் சந்திக்கிறேன், நிறைய மனிதர்கள் எல்லாத்தையும். ஆனால் இலக்கியம் தொடர்பாக ஒரு மணி நேரம் உட்காந்து பேசக்கூடிய, இயல்பாக பேசக்கூடிய, பேசணுன்ட்டு இல்லை, அந்த சந்தர்ப்பங்கள்லாம் இன்றைக்கு அரிதிலும் அரிதாகிவிட்டது. இந்த வருஷத்துக்கு ஒரு 2 தடவை கார்ல் மார்க்ஸ் வந்து அங்கே வெளிநாட்டிலேருந்து வருவார். அவர் கூப்பிட்டு வந்து வச்சு கொஞ்சம் வந்து ஒரு நைட்டு உட்காந்து பேசுவோம். அதை நான் ஃபேஸ்புக்கில் எழுதியிருந்தேன். இங்கே அவங்க டவர் ரீட்ஸை சேர்ந்த 2 பேர் நேற்று சொன்னாங்க, சார் அதெல்லாம் பார்த்து எங்களுக்கு ரொம்ப பொறாமையாக இருந்துச்சு அப்படின்னு. இதுக்கெல்லாம் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நாடு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வறட்சி ஆயிடுச்சா அப்படின்ட்டு. ஏன்னா பேசுகிறதுக்கு அர்த்தமுள்ள பேச்சுக்களை நிகழ்த்துவதற்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரிதிலும் அரிதாக இருக்கிறது. இப்போ பெரும்பாலும் இப்போ ரைட்டர்ஸே பார்த்தா கூட 2 ரைட்டர்ஸ் மீட் பண்ணால் இவன் புக்கை பற்றி அவன் பேசிடக்கூடாது, அவன் புக்கை பற்றி இவன் பேசிடக்கூடாது அப்படின்னு ஒரு கற்பொழுக்கத்தோடு அவங்க வந்து பேசுகிறத பார்க்கலாம். எதுக்கு அது வந்து வம்பு அப்படின்னு. அப்படி இல்லாமல் இன்றைக்கி இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கீங்க. நிறைய பேரை நான் முதல் முறையாக பார்க்குறேன். ஒரு வாட்டி டவர் ரீட்ஸ்க்கு நான் பேசவும் வந்தேன். ஆனால் நிறைய பேரை இப்போ புதுசாக நான் பார்க்குறேன். அப்போது நம்ம எழுதுறது ஒன்றும் அப்படி அனாதையாக நம்ம இல்லை அப்படிங்கிற உணர்வு ஒரு எழுத்தாளனுக்கு கிடைக்குது.
ஏன்னா இந்த அனாதைத்தனம் ஒவ்வொரு எழுத்தாளனையும் துரத்திக்கிட்டே இருக்குது. ஒரு புக்கு வரும், ஒரு புக்கு வந்து ஒரு புக் ரிலீஸ் நடக்கும், அதுக்கப்புறம் அவன் அடுத்த புக்கு வர்றப்ப தான் அவனை எழுத்தாளன் என்று அங்கீகரிக்கக்கூடிய யாரையாவது ஒருத்தர் பார்ப்பான் வந்துட்டு. மற்றபடி எல்லாமே வந்து ஒரு விதமான தொழில்முறை உறவுகள், இல்லைன்னா ஏதோ சில சம்பிரதாயமான நட்புகள், குடும்பம், இதுதான் சுற்றி சுற்றி இருக்குது. அப்போ இது போன்ற, ஏன்னா இப்போ ஒரு முன்னாடி என்ன ஒரு புத்தக கடை இருக்குன்னா, இப்போ அன்னம் புத்தக கடையை பற்றி சொல்லுவாங்க, கிரியா புத்தக கடையை பற்றி சொல்லுவாங்க, ரைட்டர்ஸ் தினம் மீட் பண்ணுவாங்க, தினம் பேசுவாங்க, ரீடர்ஸ் வருவாங்க. இதெல்லாம் இன்றைக்கு கதைகளாக இருக்கின்றன. பெரும்பாலும் வந்து யாராவது யாரையாவது ஃபேஸ்புக்கில் திட்டி எழுதுறது, இதுதான் பெரும்பாலும் ரைட்டர்ஸ் கடையில் நடக்கக்கூடிய ஒரு உரையாடல். முதலில் எழுத்துக்களின் மீதான மதிப்பு, எழுதுகிறவர்களின் மீதான மதிப்பு, இது முற்றிலுமாக அழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த மதிப்பை கெடுத்துக்கிட்டதில் எழுத்தாளர்களுக்கு ஒரு பங்கு இருக்குங்கிறது வேறு விஷயம். ஆனாலுமே கூட இந்த சூழல் என்பது உண்மையிலேயே தொடர்ந்து எழுத்தின் மீது நம்பிக்கையோடு செயல்படுவதற்கான ஒரு இடத்தை இந்த டவர் ரீட்ஸ் கொடுக்குது. நாங்கள் என்ன நினச்சோன்னா, நான் ஒரு டைமில் நான் பிளான் பண்ணேன், சென்னையில் இருக்கக்கூடிய பல இலக்கியம் சார்ந்த வாசிப்பு சார்ந்த குழுக்கள், தனித்தனியாக செயல்படக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த நூலகம் ஒரு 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 அரங்காக இது அமைய வேண்டும், அவர்கள் எல்லோரையும் நாம் இதோடு இணைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பெரிய திட்டமாக இருந்தது. ஆனால் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத சில மனத்தாங்கல்கள் சிலருக்கு இருக்கும். அப்புறம் நம்ம தனியாக எங்கேயோ ஒரு இடத்த செயல்பட்டால் தான் நமக்கு சிறப்புன்னு நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க. எனக்கு அப்படிலாம் இல்லை, நான் யார் கூப்பிட்டாலும் போய் பேசுவேன், யார் வந்து இங்கே வந்து பேசணும்னு நினச்சாலும் வாங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அப்படித்தான் நாம் ஒரு சூழலில் இந்த நவீன இலக்கியத்தையோ அல்லது நம்மளுடைய மரபுசார் நம்முடைய இலக்கியங்களையோ வாசிப்பு செய்வதற்காக நான் இப்போ இந்த நூலக ஆணைக்குழு தலைவராக வந்த பிறகு நான் நூலகங்களை பார்க்கிறேன். சென்னையில் மட்டும் 1 கோடி புத்தகங்கள் இருக்கின்றன நூலகங்களில், பொது நூலகங்களில் மட்டும். இந்த 1 கோடி புத்தகங்களை யார் படிப்பாங்கங்கிற ஒரு கேள்வி எனக்கு தினம் தினம் வந்து கொண்டே இருக்கிறது. அவ்வளோ பெரிய அண்ணா நூற்றாண்டு நூலகம், தமிழ் மொழி செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. கல்லூரி மாணவர்கள் மட்டும்தான் அங்கே பெருமளவு அந்த நூலகத்தை பயன்படுத்துகிறார்கள். அந்த நீங்கள் கோட்டூர்புரத்தில் அந்த சாலையை எத்தனை ஆயிரம் மனிதர்கள் கடந்து போகிறார்கள், ஒரு முறை கூட அந்த நூலகத்திற்கு வராதவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இந்த வாசிப்பை வாசிக்கக்கூடியவர்கள், வாசிப்பை ஒரு இயக்கமாக முன்னெடுக்கக்கூடியவர்கள், அவர்கள் இவ்வளோ பெரிய ஒரு முயற்சியை செய்து அதை இன்றைக்கு 100 வாரமாக எடுத்து வந்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக ஒரு காலத்தில் இந்த டவர் ரீட்ஸ் இந்த குழுமத்திற்கு இலக்கியத்தில் ஒரு உறுதியான ஒரு இடம் இருக்கும். இது நினைக்கப்படும். நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எழுத்தாளர்களை உங்களுடைய நிகழ்வுகளுக்கு நீங்கள் அழைக்க வேண்டும், அவர்களோடு உரையாடல்களை மேற்கொள்ள வேண்டும். இப்போ சுந்தரராமசாமி அவர்கள் அவருடைய வீட்டில் நடத்திய அந்த காகங்கள் கூட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு வரலாற்றில் நினைக்கப்படுகிறது. அதன் மூலமாக உருவாகி வந்த எழுத்தாளர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள்.
அப்படி பார்க்கிற போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய படைப்பாளிகள் இருப்பார்கள், விமர்சகர்கள் இருப்பார்கள், அல்லது எழுத்தின் வழியாக தன்னை சிறந்த மனிதர்களாக உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள், அல்லது தங்களுடைய பைத்தியக்காரத்தனங்கள் அப்படி ஒன்றும் பைத்தியக்காரத்தனங்கள் அல்ல என்று புரிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் இருப்பார்கள். உங்கள் எல்லோருக்குமான ஒரு இடமாக உங்களுடைய இந்த டவர் ரீட்ஸ் குழுமத்தை நீங்கள் தொடர்ந்து வளர்த்தெடுக்க முடியும். அதற்கு மிக முக்கியமான காரணம் இன்றைக்கு இத்தனை படைப்பாளிகள் வந்து உங்களோடு உரையாடியது என்பதை நீங்கள் இன்னும் ஒரு தொடக்கமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் ஒவ்வொரு முறையும் யாராவது ஒரு படைப்பாளியை அழைத்து உரையாடுங்கள். புதிய நூல்களை பற்றி அறிந்து கொள்வதும் மிக மிக முக்கியம். விமர்சன பார்வையோடு நீங்கள் வாசிப்பதற்கான ஒரு பார்வையை இது உங்களுக்கு கொடுக்கும் என்று சொல்லி இந்த நிகழ்விற்கு நீங்கள் இவ்வளவு சிறப்பான ஏற்பாடுகளை செய்த நண்பர்களுக்கும், அதே போல் இங்கு வருகை தந்து உரையாற்றிய என்னுடைய பெருமதிப்பிற்குரிய நண்பர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து எல்லாம் டக்குன்னு போயிடாதீங்க, இங்கே கேக் வெட்ட போகிறாங்களா அந்த 100வது வாரத்துக்கு. அதனால் ஒரு 2 நிமிஷத்தை அந்த இது முடிஞ்சிடும், அதிலையும் கலந்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்வில் நாம் விரைவில் சந்திப்போம். நன்றி.
வாழ்த்துரை வழங்கி மகிழ்ந்தமைக்கு நன்றி ஐயா. இவ்விழாவின் அடுத்த நிகழ்வாக நன்றியுரை ஆற்ற ஆசே கிருஷ்ணகுமார் டவர் ரீட்ஸின் ஒருங்கிணைப்பாளர் அவர்களை அழைக்கிறேன். உரைக்கு முன்பாக ஒருங்கிணைப்பாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு கவிஞர் மனுஷ்ய புத்திரன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் எங்களுக்கு. 100வது வார விழாவுக்கு ஃபஸ்ட்டு எல்லா ரைட்டர்ஸையும் கூப்பிடணும்னு நினைக்கிறப்போ எங்களுக்கு பெரிய தயக்கம் இருந்துச்சு. ஆனால் மனு சார்ட்ட வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க, அவங்க அதை ரொம்ப சாதாரணமாக பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்த எழுத்தாளர்களையும் நாங்கள் அப்ரோச் பண்ணியிருந்தோம். அவங்களும் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கள்ட்டலாம் பேசினதுக்கப்புறம் பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. இப்போது இந்த விழா முடியிறப்போ இன்னும் நம்பிக்கை அதிகமாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு, ரொம்ப நன்றி. Thank you.
இந்த பேசின ரைட்டர்ஸில் யாரெல்லாம் இங்கே இருக்கீங்களோ கொஞ்சம் மேலே வாங்க. அது மாதிரி டவர் ரீட்ஸோட ஒருங்கிணைப்பாளர்கள் வாங்க, இந்த கேக்கை வெட்டிடலாம்.
தர்ஷி கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. தர்ஷினி கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. ப்ரோ கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
ப்ரோ கொஞ்சம் சைடு சைடு கட்டுறான்.
அப்படியே இருங்க. எங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க.
வரலாற்று சிறப்பு மிக்க புகைப்படம். ஒரு மேடையில சண்டை போடுறாங்க, இன்னொரு மேடையில கேக் வெட்டுறாங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஒன் செகண்ட். கொஞ்சம் நீங்கள் ஃப்ரண்ட்ல வந்துடுறீங்களா? லாஸ்ட்ல இருக்க கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துடுறீங்க. ஓகே.
ஓகே.